நீல்பிரிகாந்தி எண்ணெயில் கறிவேப்பிலை, வெந்தய விதை என ஏராளமான இயற்கையான பொருட்கள் சேர்க்கப்பட்டு உள்ளன. இவை கூந்தல் வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதன் மூலம் கூந்தல் அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் வளரும். ஒரு கைப்பிடியளவு வேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வைத்த வெந்தய விதைகள், இரண்டு டேபிள் ஸ்பூன் செம்பருத்தி பொடி, பத்து முதல் பதினைந்து வரை சின்ன வெங்காயம், ஒரு ஸ்கூப் கற்றாழை ஜெல், பத்து முதல் பன்னிரண்டு வரை கருப்பு மிளகு, ஐநூறு மி. லீ தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி நன்றாக காய்ச்ச வேண்டும். அப்புறம் அனைத்து பொருட்களையும் போட்டு பதினைந்து நிமிடங்கள் கொதிக்க வையுங்கள். நன்றாக ஆறிய பிறகு எண்ணெயை வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வையுங்கள். கறிவேப்பிலையில் அதிகளவு பீட்டா கரோட்டீன் மற்றும் புரதச்சத்து உள்ளது. இது முடி நரைப்பதையும் முடி உதிர்வதையும் தடுக்க உதவுகிறது. வெந்தய விதைகள் பொடுகுக்கு சிறந்த சிகிச்சையை அளிக்கிறது. மேலும் கூந்தலுக்கு தேவையான ஈரப்பதத்தை வழங்கி குளிர்ச்சியை தருகிறது. கற்றாழை ஜெல் மயிர்கால்களை வலுவாக்குகிறது. இது கூந்தல் அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் கருகருவென வளர உதவுகிறது. இந்த நீலிபிருங்காதி எண்ணெயை தினசரி பயன்படுத்தி வந்தால் கூந்தல் அடர்த்தியாக வளரும். முடி உதிர்தல் பிரச்சினை இல்லாமல் இருக்கும். முடியும் கருகருவென வளரும். இந்த நீலிபிருங்காதி கேரள எண்ணெயில் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது பொடுகு தொல்லையை போக்குகிறது. வழுக்கை போன்ற பிரச்சினைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. ஷாம்புக்களால் ஏற்படும் இராசயனங்களின் தீங்குகள் இதில் கிடையாது. ஷாம்புவை பயன்படுத்துவதற்கு முன்பு இதை பயன்படுத்தி வரலாம். இந்த நீலிபிருங்காதி எண்ணெயை தினமும் தலைக்கு குளிப்பதற்கு முன்பு போதுமான அளவு எடுத்து உச்சந்தலையில் மற்றும் முடியில் ஆழமாக அப்ளை செய்து மென்மையாக ஐந்து நிமிடங்களுக்கு மசாஜ் செய்யுங்கள்.